நல்ல இனிமையான ஒரு சர்ப்ரைஸை கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு அதிகமான நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ நீங்க யார் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவன் அருளால அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். தாராளமா உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன செஞ்சா இன்னும் அதிர்ஷ்டங்களை நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும், எந்தெந்த விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியம், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனாலும் அதற்கு முன்னாடி நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது, நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வரது மூலமா டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, நமது வீடியோ வந்து இப்போ இருந்தே நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி வர நீங்கள் ஏற்பாடு செஞ்சுக்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜையும் நீங்கள் கொடுக்க முடியும். அதற்கு நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடணும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day நண்பர்களே. Happy birthday. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 29ஆம் நாள் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினமான ஆடி வெள்ளிக்கிழமைங்க. நமது கடகராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என யாருடனும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் மேற்கொண்டால் ஒரு இனிமையான ஒரு ரிலாக்ஸ் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபேமிலியில வந்து நல்ல ஒரு நல்ல நன்மைகள் நடைபெறும். உங்கள் சுச்சுவேஷன்ஸ், உங்களோட குடும்ப சுச்சுவேஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எதிர்காலத்திற்காக திட்டமிடுவது இன்றைய தினம் ரொம்ப முக்கியங்க. முன்னேற்றம் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றத்திற்காக நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உங்களோட முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்துல உங்களுடைய டேலண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக வெளிப்படும். உங்களுடைய திறமைகளை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களது அலுவலக பணிகளை இன்னைக்கு சிறப்பாக நீங்க செயல்படுவீங்க. அதன் மூலமாக அசத்துவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சில கற்பனைகள் வந்து நமது கடகராசி நண்பர்களுக்கு நார்மலாகவே இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அந்த தேவையில்லாத கற்பனைகளை நினைச்சு அதையே நினைச்சுக்கிட்டே நீங்க பயந்து கொள்ள வேண்டாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து இது நடக்குமா நடக்காதா, அல்லது இது இப்படி ஆயிருமோ அது அப்படி ஆயிருமோன்ற மாதிரி நீங்க தேவையில்லாத விஷயங்களை நீங்க ப்ராக்டிக்கலா இல்லாம நீங்க கற்பனையில கண்டிப்பாக எதையும் பார்த்து பயந்துக்காதீங்க நண்பர்களே. ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது எல்லாமே உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் நடக்கும். அதை நம்புங்க. கண்டிப்பாக தேவையில்லாத பயங்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்பதனால அதை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இந்த தினம் நீங்கள் வளர்ச்சியை, உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் அதிகரிக்க சில விஐபிகளை சந்தித்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க.
எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்கு. சில அரசியல்வாதிகள் அல்லது முக்கியமான விஐபிகளுடைய ஒத்துழைப்பு கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டயாவது வந்து பணம் கொடுத்துறீங்க அப்படின்னா இப்ப வந்து கேட்டும்போது அவங்க தரல அப்படின்னா மேலும் அவங்க பணம் கேட்டாங்கன்னா கொடுத்துறாதீங்க. கண்டிப்பாக பழைய பாக்கியில வசூல் செய்து விட்டு அதன் பிறகு கடன் தருவது ரொம்ப அவசியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பி தராதவங்கிட்ட நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கிறது, விலகி இருக்கிறது முக்கியங்க. முதலீடுகள்னு வந்துட்டா நீங்க தான் சுதந்திரமா முடிவெடுக்கணும். மற்றவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எந்த விதமான முதலீடுகளும் நீங்கள் எடுக்க வேண்டாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நல்ல நேரங்களை நினைவுபடுத்தி உங்களுடைய நண்பர்களுடன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையணும். உங்களுடைய நட்பை வந்து புதுப்பித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. புதிய திட்டங்களை அமல்படுத்தணும் அப்படின்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் மற்றும் மற்றவர்களுடைய தலையீடை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை தலையீடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. விலை மதிப்பற்ற நேரம் தான் இதனால வீணாகும் என்றதுனால கண்டிப்பாக நீங்கள் மற்றவர்கள் தலையீடுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எந்த விதமான முடிவாக இருந்தாலும் நீங்களே எடுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களும் அப்படிதான். உங்கள் நண்பர்களுக்காக நீங்கள் எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். உங்களது வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்கிறது என்பதால் நண்பர்கள் ஆலோசனை முக்கியம்தான். ஆனால் தவறான சில வழிகாட்டுதல் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலையிலும் நீங்களே முடிவெடுங்க. எதிர்காலத்திலும் நீங்கள் நிறைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போ நீங்க படிக்கணுன்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பா படிப்புல கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இது வரைக்கும் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையுடனான வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக இருந்ததில்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களுடைய அன்புக்குரியவரிடம் மனம் கவர்ந்த காதலராக இருக்கலாம் அல்லது உங்களது வாழ்க்கை துணையாக இருக்கலாம். உங்கள் அவங்ககிட்ட இருந்து நல்ல ஒரு சர்ப்ரைஸை, இனிமையான ஒரு சர்ப்ரைஸை நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பானதை இந்த தினத்தை மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாதவங்க இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமா உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைக்க முடியும். அதனால நமது வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம தினசரி பார்க்க அது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜா சப்போர்ட்டிவா அமையும். ஸோ கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்காதீங்க. இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்ஸ்கிரைபராக மாறிக்கிங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் லக்கி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3ஆம் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு நம்பர் 3 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வீடியோவில் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு கண்டிப்பாக உங்களது அலுவலகத்துல நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அது எப்படின்னா சில உயர் அதிகாரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் கண்டிப்பாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையப்பெறுவீர்கள். முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதால் முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா தகுந்த ஒரு எக்ஸ்பர்ட்டோடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அது பக்கபலமாக உங்களது முயற்சிகளை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு அது உதவிகரமாக இருக்குங்க.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்க யாருடனையும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. யாருடனும் வாக்குவாதங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் முடிந்தளவு நீங்கள் வாக்குவாதங்கள் செய்வதால் உங்களுக்கு தான் மன கஷ்டம் ஏற்படும். உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்க வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பலனை அடைய முடியாது. எனவே வாக்குவாதங்களை இன்றைய தினம் குறைத்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய நேரம் வரும், அப்பொழுது நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். வேக வேகமாக செயல்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்காது எந்த வேலையிலும். ஸோ நீங்கள் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. யார் எந்த விதமான விஷயங்களை சொன்னாலும் அதை அப்படியே உண்மைன்னு நீங்கள் நம்பிடாதீங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் சில குறுக்கு விசாரணைகளை செய்து அல்லது நீங்கள் பல ஆங்கிளில் இன்னைக்கு யோசித்து பார்த்து இன்றைய தினம் உண்மையை கண்டறிய வேண்டியது அவசியம். மற்றவர்கள் உங்களிடம் பொய் கூறினால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். எனவே அதற்காக நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே நம்பிடாதீங்க. அதை நம்பி நீங்க சில காரியங்களை இறங்கிறாதீங்க நண்பர்களே. கண்டிப்பாக இன்றைய தினம் விவேகமாக செயல்படுங்க, வேகம் தேவையில்லை. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொன்னீங்கன்னா அதை நம்ம திருத்திக்குவோம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது வீடியோவுடைய பெனிஃபிட்டை நீங்கள் தினசரி பெறுங்க. அதன் மூலமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக அமையும். அதுக்கு நீங்கள் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களுக்கு என்ன ராசி பலன்களை தருது அப்படின்ற விஷயத்தோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.